உலகெங்கும் இருக்கும் Spiritual Talks நேயர்கள் அனைவருக்கும் திருவண்ணாமலை ஆனந்தாழ்வாரின் இனிய வணக்கம். கந்த சஷ்டி பெருவிழா சார், கந்த சஷ்டி பெருவிழா முருகனுக்கு உள்ளது. என்ன பெரிய விசேஷம்? பொதுவாக கந்தன், கடம்பன், இடும்பன் அப்படின்னு பேர். இடும்பன்னா கந்தனுக்கு உதவி பண்ணக்கூடியவன், அல்லது அவனுடைய பாதுகாப்பு அதிகாரி. நமக்கெல்லாம் பாதுகாப்பு அதிகாரியாக இருக்கக்கூடியவன் கந்த கடவுள். இதில் நம்ம சேனலில் மட்டும் வித்தியாசமாக 2025, 26, 27 இந்த 3 வருடத்துக்கும் கந்த சஷ்டி பெருவிழாக்குள்ள 12 ராசிகளுக்கு உண்டான வணங்க வேண்டிய முருகன் டெம்பிள், முருகன் ஆலயம். என்ன சார் வித்தியாசமாக சொல்கிறாரு, ஏன் 3 வருஷத்துக்கு அப்படின்னா, சனீஸ்வரன் அப்படின்னு பேர். சனீஸ்வரனை அடப்பதற்கு அல்லது அடக்குவதற்கு பல தெய்வங்கள் இருந்தாலும் கந்தனுக்கும் அவன் அடிமை என்பதை உணர்த்துவதற்காகவே இந்த வருடத்துக்கு வருடம் கந்த சஷ்டி பெருவிழாவுக்கு 12 ஆலயங்களை சொல்லுவதை காட்டிலையும் இதை கால தசாபுத்தியல் மாற்றம், அதுபோல் ஒவ்வொரு வருட பலன்கள், ஒவ்வொரு தை மாத பலன்கள், இப்படி எல்லாத்தையும் பிரசன்ன அடிப்படையில் எடுத்து 2027 முடிக்க இருக்கக்கூடிய சனி பெயர்ச்சியும் கணக்கில் எடுத்து நாங்கள் சொல்லக்கூடிய இந்த கந்த கடவுளை வணங்குங்க, அவனுடைய அருளால் பெருவாழ்வு வாழ்வீங்க. இப்பொழுது 12 ராசிகளுக்கு உண்டான பலாபலன்களை பார்ப்போம் வாருங்கள். விருச்சிக ராசி நேயர்களே, என்னுடைய வீடே செவ்வாய் வீடு தான், நான் தேள் கொத்துன மாதிரி இருக்கிறேன்னு எல்லாரும் சொல்கிறாங்க. நான் அப்படி இல்லை சார், கருணை பார்வை, கோபம்னா படக்குன்னு சொல்லிடுவேன், நல்லதுதான் நல்லது, கெட்டது அதுதான் தப்பு. காலம் அறிந்து பிறர் குற்றத்தை காண்பது மனிதனுடைய வேலை அல்ல, பிறர் குற்றத்தை மன்னிப்பது மனிதனுடைய தலையாய கொள்கை. கொள்கை வேற, தன்னுடைய செயல்பாடு வேற. அது இதை விருச்சிக ராசிக்காரர்கள் நம்ம சேனல்ல இருந்து புரிஞ்சுக்கணும். ஒரு சில பேர்த்துக்கு இது பிடிக்காது என்பது எனக்கு நன்கு தெரியும். என்னுடைய பலன் ராசி பலனும் ஆலயங்களை மட்டும் சொல்வதில்லை, தெய்வம் என்ன நினைக்குதோ அதை உங்ககிட்ட சொல்லிட்டேன். ஸோ விருச்சிக ராசிக்காரர்கள் சகோருத்த கூட பிறந்தவனோட வாக்குவாதத்தை குறைங்க. நெடு நாளாக இடுப்பு கைகால வழியில் அவஸ்தைப்பட்டவங்க, அது போக பொருளாதார ரீதியாக சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனை நடைமுறையில் இருக்கும். கோர்ட்டு கோர்ட்டுன்னு அலைஞ்சு கொண்டிருக்கிறேன் சார், சார் நான் கோர்ட்டாக போய் ஓஞ்சிட்டேன் சார் அப்படின்னு சொல்கிறவங்க. இப்படி இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு நல்ல எண்ணம், செயல்கள், ஆன்மீக சம்பந்தப்பட்ட சேவைகள், தான தர்மங்கள், உழைப்பு இருந்தாலும் படபடப்பு, கிறுகிறுப்பு இதெல்லாம் நடைமுறையில் வரும். திடீர்னு நல்லா இருப்பாங்க, கிறுகிறுப்பு வந்துடும். ஸோ இந்த மாதிரி தன்மையெல்லாம் மாற்றுவதற்கு அப்போ உடல் ஆரோக்கியம், தன்னுடைய உள்ள செயல்பாடு, பொது உடைமை, பொது உடைமை, பொது நாலேஜ், நம்ம இப்படி தான் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். இது ரொம்ப முக்கியங்கிறதுக்காக தான் எடுத்தோடனே ஆலயத்தை சொல்லாமல் முகத்தை காட்டும் கண்ணாடியாக நம்ம சேனல் உங்களுக்கு செயல்படுது. விருச்சிக ராசிக்காரர்கள் இதை நன்கு நினைவில் வச்சுக்கொள்ளணும் இருந்து. ஸோ இதை நடைமுறைப்படுத்தணும். சார் நான் என்ன தெய்வத்தை நான் வணங்கினா சிறப்பாக இருக்கும் சார் அப்படின்னா, கொடைக்கானலில் இருக்கக்கூடிய குறிஞ்சி ஆண்டவர் அப்படின்னு பேர். ஸோ அந்த குறிஞ்சி ஆண்டவர் கொடைக்கானலில் இருக்கிறவரை போய் பார்த்து தான் ஆகணும். உங்களுக்கு குளிர்ச்சி தேவை. அது 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை பூக்கக்கூடியது குறிஞ்சி பூ. என் அப்பன் முருகனை வந்து சொல்லிக்கிட்டே போகலாம். 12 தமிழ் மொழிகளுக்கு 27 சினிமா படத்துல இதை கேள்விப்பட்டிருப்பீங்க. 12 ஆண்டுகளுக்கு மட்டும் பூக்கக்கூடிய குறிஞ்சி பூவாக இருக்கக்கூடிய முருகன், நீங்கள் நினைச்சதப்பெல்லாம் குறிஞ்சி பூவாக உங்கள் வாழ்க்கையில் சிறப்பு கொடுக்குறான். மருதை முல்லை நெய்யேன்னு நிறைய விவசாயத்தில் சொல்லியிருக்கிற மாதிரி, பூமியில் சொல்லியிருக்கிற மாதிரி 12 ஆண்டுகள் தவம் கிடக்க வேண்டியதில்லை. உங்களுடைய குறைகளை எல்லாம் நீக்கக்கூடிய அதி அற்புதமான ஆலயம் இந்த கொடைக்கானல் இருக்கக்கூடிய குறிஞ்சி ஆண்டவன் பேர். அவனுக்கு ஏன் தெரியுமா ஆண்டவன் பேரு? உங்களை ஆட்கொள்கிறானா. நீங்க இங்கேருந்து நினைச்சாலே போதும், ஓஹோ நீ என்ன நினைச்சிட்டியா அப்படின்னு சொல்லி உங்களுடைய உள்ளத்துலையும் உங்களுடைய இல்லத்துலையும் வந்து அருளாட்சி பண்றானா. அதனாலதான் அவனுக்கு குறிஞ்சி ஆண்டவர்னு பேக்கணும். ஒவ்வொரு கோயில்லையும் முருகா கந்தா கடம்பா கதிர்வேலா அப்படின்னு தான் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். இந்த கொடைக்கானல் இருக்கக்கூடியவனுக்கு மட்டும்தான் குறிஞ்சி ஆண்டவர் அப்படிங்கிறத நினைவுபடுத்திக்கிறேன் உங்ககிட்ட. ஸோ விருச்சிக ராசி நேயர்கள், இந்த குறிஞ்சி ஆண்டவருடைய வழிபாடு உங்களுடைய மூளையினுடைய சூட்டை தணிக்கும், வேக்கையை குறைக்கும். நான் நல்லவன் நல்லவன் நீங்க சொல்லிக்கிட்டா பரவாக்கூடாது, மிச்சவன் சொல்லணும். அதுக்கு என்ன செய்யணும்? வாயை குறைக்கணும். சகோதரத்த பாவம், தன்னிடம் கூட பிறந்தவனோட வாக்குவாதம் வச்சுக்க கூடாது. இருந்து உடன் பிறந்தவர்கள், அக்கம் பக்கம் இருந்தவர்கள், ஒரு தெருவில் இருக்கிறவர்களுடைய சண்டை சச்சரவு நமக்கு அசிங்கத்தை மட்டும் இல்லை, மனக்குழப்பமும் கஷ்டத்தையும் ஏற்படுத்திட்டும். ஃப்ரீனஸான வாழ்க்கையை கொடுக்காதுங்கிறத உணர்த்தக்கூடியவன் குறிஞ்சி ஆண்டவர் இருக்கக்கூடிய முருகன். இந்த குறிஞ்சி ஆண்டவருடைய முருகனை பிரத்யோகமாக வெள்ளி சனி ஞாயிறு திங்கள் வேலையில காலை நேரம் நீங்க சேவிக்கிறது உத்தமம். அதாவது அந்த வெண்பனி சூட சூரிய பகவான் உதிக்க, இந்த கந்த கடவுள் கந்த சஷ்டி கவசம் ஒலிக்க நீங்கள் சென்றும் பார்க்கும் பொழுது முருகன் உங்களை பார்க்குறான், நீங்க முருகனை பார்க்குறீங்க. கடவுள் பார்த்தாலே பாதி பிரச்சனை சால்வ் ஆயிரும். ஸோ விருச்சிக ராசிக்காரர்களுக்கு முதலில் உடல் ஆரோக்கியம் முக்கியம். சார் 220 240 BP குறையவே இல்லை சார், அட்டன் 50 சாப்பிட்றேன் சார் நான் அப்படின்னு சொல்கிறவங்களாம் ஒரு தடவை குறிஞ்சி ஆண்டவரை போய் பாருங்கள். உங்கள் ப்ரெஷர் ஃபுல்லாக அப்படியே நார்மலுக்கு 110 120க்கு வந்துடும் கடந்து. இது அந்த குறிஞ்சி ஆண்டவர் மேலான. அடுத்ததாக டென்ஷனாகவே இருக்குது சார் லைஃப் அப்படின்னு சொல்கிறாங்க. பிஸ்னஸ்லாம் நல்லா பண்ணுறேன், ஆனால் வேலை பார்க்குறவங்ககிட்டயோ அல்லது பார்ட்னர்கிட்டயோ எரி பறின்னு விழுந்துறேன்னு சொல்கிறீங்களா? குறிஞ்சி ஆண்டவரை பாருங்கள்.
ஸோ டாக்டர்ஸுக்கு ஏறுமுகமான காலகட்டம். ஏன்னா செவ்வாயினுடைய ஆதிக்கத்திலே இருக்கீங்க. அறுவை சிகிச்சை வல்லுநராக இருந்தாலும் பெயரும் புகழும் இருந்தாலும் வெளி உலகத்துக்கு தெரியாமல் இருக்கவங்களை வெளி உலகத்துக்கு அறிமுகப்படுத்துவான். அரசாங்கத்துறையில் இருப்பவர்களுக்கு பெயரும் புகழும் கிட்டும். காசை சேமிக்க தெரியல, காசை அல்ற சில்லறை ஆகுது கடந்து கேட்டவனுக்கெல்லாம் கொடுத்துட்டு வீட்டுக்கு ஒன்றும் இல்லாமல் வரக்கூடிய காலத்தை மாற்றி அமைப்பான். தனக்கு போகத்தான் தானம் தர்மம் என்பதை உணர்த்துவான் குறிஞ்சி ஆண்டவர். கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு நான் சொந்தமாக செஞ்சு எல்லாம் ஜெயிச்சிருவேன் சார், இன்னும் நேரம் வரல சார், வெயிட் அண்ட் சி, எதற்குமே கால நேரம் வரணும். அந்த இதை சொன்னால் ஏற்றுக்கக்கூடிய பக்குவம் உங்ககிட்ட இல்லை. நான் சொல்கிறதும் ஆனந்தாழ்வார் சொல்கிறது பிடிக்காதுன்னு சொன்னாலும் குறிஞ்சி ஆண்டவர் உணர்த்துவான். பொறுத்திருந்தவருக்கு பேரும் புகழும் கிடைக்கக்கூடிய அமைப்பை கொடுப்பான். எத்தனையோ டைரக்டர்ஸோட பார்த்தீங்கன்னா ஒரு படத்தில் ஹிட் ஆகிருக்கிறாங்க. அவங்களுடைய வாழ்க்கையெல்லாம் திருப்பி பார்த்தீங்கன்னா அவன் எங்கேயோ போய் கிடக்கும். அது அந்த மாதிரி ஒரு காலகட்டம் உங்களுக்கு வரணும்னா குறிஞ்சி ஆண்டவர் வழிபாடும் பொறுமையும் முக்கியம். கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு, விவசாயத்துறையில் இருப்பவர்களுக்கு சிறப்பு மிக்க மாதமாக இந்த மாதம் இருக்குது. ஸோ பொதுவாக புத்திர பாக்கியத்தில் இருக்கிறவங்களுக்கு அற்புதமான காலகட்டம். குறிஞ்சி ஆண்டவருடைய அருளால் பெண் குழந்தை பிறக்கும். நிறைய பேத்துக்கு ஆண் குழந்தை இருக்கும் விருச்சிக ராசிக்கு, பெண் குழந்தை இல்லைன்னு வருத்தப்படுறவங்களுக்கு பெண் குழந்தை பிறக்கக்கூடிய காலகட்டம். ஸோ விருச்சிக ராசிக்காரர்கள் 2025, 26, 27 குளிர்ச்சி தரக்கூடிய குறிஞ்சி ஆண்டவர் வழிபாடு சிறப்பான அமைப்பை கொடுக்கும். மேலும் கந்த சஷ்டி பெருவிழா. சார் என்ன சார் பெருவிழா அப்படின்னா சூர சம்ஹாரம் அப்படின்னு நடக்கும். சூரனை வதம் செய்தது. இந்த ஒவ்வொரு ஆன்மீக நிகழ்வுக்கும் மனித வாழ்க்கைக்கும் தொடர்பு உண்டு. சார் அதெல்லாம் எங்கள் தாத்தா காலத்து சார். அல்ல அல்ல, இப்போவும் நம்மக்கிட்ட சூரன் இருக்கிறான். ஒருத்தன் பக்கத்தில் வண்டியில் போய்கிட்டு போய் புர்ருன்னு போயிட்டா நம்ம கோவம் வந்துடுது. அந்த வேகம் வருது இல்லையா, அதுதான் சூரன். நம்ம அப்பா அம்மா ஒரு நாலு ஒரு அஞ்சு வார்த்தை எதிர்த்து பேசிட்டா கோவம் வருது இல்லையா, அதான் சார் பேர்ட்ஸ் ரொம்ப கத்திருச்சு சார், நம்ம வளர்க்கக்கூடிய பேர்ட்ஸு பொறுக்க முடியல சார், அதுதான் சூரன். ஸோ இந்த சூரபத்மன் நம்ம வாழ்க்கையில் எப்பவுமே தொடர்புல உள்ளவன். அவன் ஒரு பெரிய முருக பக்தர். அது சார் அவனை அசுரன் சொல்றீங்க, அப்புறம் என்ன அவனை முருக பக்தன் சொல்றீங்க அப்படின்னா, அவனை வதம் செய்கிற உடனே முருகன் கேட்டான் உனக்கு என்ன வரம் வேண்டும்னு. நான் சேவலாவும் மயிலாவும் ஆகணும்னு சொன்னான். அதனால தான் முருகப்பெருமான் இன்னைக்கும் சேவல் கொடியோடு இருக்கிறது. நிறைய ஆலயங்களில் குறிப்பாக மயிலம் போனீங்கன்னா முருகன் சன்னிதானம் ஃபுல்லாக சேவலாக இருக்கக்கூடிய அமைப்பை பார்க்கலாம். சேவல் அதிகால வேலையில் பிரம்ம முகூர்த்தத்தை நினைவூட்டு மனிதனுக்கு எழுப்பி முருகனை வணங்கு என்று சொல்லுதான் நடந்தது. அப்போ அந்த அசுரன் எப்பேற்பட்டவன் பாருங்க. இதுல இருந்து மனித வாழ்க்கைக்கு என்ன தொடர்புனா, நம்ம மனதுக்குள்ளேயும் அசுர குணம் இருக்குது, அது எப்போ வேணா வெளிவரும். அந்த அசுர குணத்தை குறைஞ்சிட்டாரு pressure, BP, sugar, salt, heart disease, மண்டை கோளாறு இதெல்லாம் இருக்காது. இது எல்லாம் ஏறிக்கிச்சுன்னா ஏன் சார் நீங்கள் எப்படி சொல்றீங்கன்னா, சூரனை வதம் செய்யும் பொழுது கஜமுகாசூரனா வருவான், அசுரனா வருவான், அப்புறம் சேவல் தலையோட வருவான். அந்த நீங்கள் அந்த நிகழ்வை தொலைக்காட்சியில இல்லை நேரில் பார்க்குறவங்களுக்குலாம் தெரியும். அப்போ நம்முடைய மண்டக்கணமாகப்பட்டது பல்வேறு ரூபங்களை கோபத்தை வெளிப்படுத்தும். கோபத்தை குறைத்து கொள், கோபமே குறைக்க முடியலையா முடிவில் சரணாகதி அடங்கி கந்த கடவுளாக கூடிய செந்தூர்ல இருக்கக்கூடிய செந்தூர் வடிவேலவனை சரணாகதி அடி அப்படின்னு சொல்லக்கூடியதுதான் மனித வாழ்க்கைக்கும் இதுக்கும் தொடர்புடைய கந்த சஷ்டி.
இந்த கந்த சஷ்டின்னு சொல்லாமல் ஏன் பெருவிழா தெரியுமா? ஒவ்வொரு தடவும் அந்த நிகழ்வை தொலைக்காட்சி வழியாகவோ அல்லது நேரடியாகவோ நம்ம சேவிக்கும் பொழுது பெரும் பாக்கியத்தை அடைகிறோம். அது சார் 6 நாள் நான் விரதம் இருக்கணுமா சார், முடிவில் நான் வாழைப்பழமும் பாலும் சாப்பிடுமா சார் அப்படின்னா, முருகா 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 என்று உன் உள்ளம் சூடுனா அந்த 6 நாள் சாப்பிட வேண்டியதில்லை. இன்னைக்கு இவ்வளோ கூட்டம் கூடுது, விரதமே இருக்க வேணாங்கிறது என்னுடைய வாதம் இல்லை. ஒரு இலக்கை அடையணும் அப்படின்னா அதற்குண்டான வழிபாடு முறையில் விரதம் முக்கியம். அதெல்லாம் காட்டிலையும் முருகன் வந்து எளிமையானவன். உன்னைத்தான் பாட வந்தேன் வண்ணமயில் வேல்முருகான்னா முருகன் இறங்கி வந்துட்டானா, நீ என்னையா பாட வந்த, ஏதோ நான் காட்சி கொடுக்குறேன்னு காட்சி கொடுத்த நிகழ்வும் நிறைய இடத்துல கேட்டிருக்கோம். அப்போ என்ன அர்த்தம்? இந்த மதுரை சோமுன்னு ஒருத்தர் பாடகர் இருந்தார். அவர் பாடினாரு, அலையா அலை கடலா அப்படின்னாரு. நம்ம அந்த மக்களுடைய கூட்டத்தை பற்றி பாடினார். இந்த நிகழ்வுல நீங்கள் இந்த தொலைக்காட்சி வழியாக பார்க்கும் பொழுது பார்த்தீங்கன்னா கடல் வந்து பார்த்தீங்கன்னா ஆக்ரோஷமாக வந்து அலை அடைக்கும் அல்லது ஆனந்தமாக வந்து அலை அடைக்கும். செந்தூரில் அப்படி இருக்காது. ஏன்னு கேட்டிங்கன்னா அதிகமான மக்கள் தொகை ஏற்படக்கூடிய அற்புதமான அந்த நிகழ்வு திருச்செந்தூரில் இருக்குது. இந்த திருச்செந்தூர் மட்டும் இல்லாமல் எல்லா முருகன் ஸ்தலத்திலையும் கந்த சஷ்டி பெருவிழா சிறப்பு. நம்ம தொலைக்காட்சியில் மட்டுமே 12 ராசிகளுக்கு உண்டான முருகன் கோயிலையும் குறிப்பாக இந்த கந்த சஷ்டி விழாவும் நீங்கள் கடைபிடிச்சு பெருவாழ்வு வாழணுமாய் சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுவது திருவண்ணாமலை ஜோசியர் டி ஆனந்தாழ்வார். வணக்கம்.